ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அகவிலைப்படி உயர்வு எவ்வளவு என்பது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படியை அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஜூலை ஒன்று முதல் அடிப்படை ஊதியத்தில் அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக அதிகரிக்கும். இது வழக்கமான திருத்தம் மட்டுமில்லாது ஏழாவது குழுவின் கீழ் இது கடைசி அகவிலைப்படி உயர்வாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் வரவிருக்கும் எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் மறுசீரமைக்கப்படும். அகவிலைப்படி என்பது அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பில் ஒரு முக்கியமான பகுதியாகும். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவிற்கு ஏற்ப அவர்களின் வருமானத்தை சரி செய்வதன் மூலம் பணவீக்கத்தின் விளைவுகளிலிருந்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களை பாதுகாப்பதை இந்த அகவிலைப்படி நோக்கமாக கொண்டுள்ளது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இந்த பலன் அகவிலை நிவாரணம் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் வழக்கமாக ஆண்டுக்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் திருத்தப்படும். இந்த மாற்றங்கள் தொழில்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. பல ஆண்டுகளாக இந்த திருத்தங்கள் ஓய் ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் உணவு, போக்குவரத்து மற்றும் பிற அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. தீபாவளி போன்ற முக்கிய பண்டிகை காலங்களில் அகவிலைப்படி உயர்வை அறிவிப்பது அரசின் வழக்கம். அந்த வகையில் அக்டோபர் இருபதாம் தேதியன்று தீபாவளி இந்தியாவின் மிகப்பெரிய பண்டிகைகளில் ஒன்றாகும். இது கொண்டாட்டங்கள், பயணம் மற்றும் பரிசுகள் காரணமாக வீட்டு செலவுகள் அதிகரிக்கும் நேரமாகும். இது போன்ற சூழலில் அகவிலைப்படி குறித்த அமைச்சரவை முடிவு செப்டம்பர் மாத இறுதியில் அல்லது அக்டோபர் முதல் மாத தொடக்கத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்திற்கான சம்பளத்துடன் நிலுவைத் தொகையை பெறுவார்கள். நிலுவைத் தொகையானது ஜூலை மாதத்திலிருந்து கணக்கிடப்பட்டு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் அக்டோபர் மாத சம்பளத்துடனே செலுத்தப்படும்.